ப்ரோ, நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலத்துலேருந்து வரோங்க. இப்போ ஒரு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் பார்க்குறோம். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸு. ரொம்ப ஆவலோட வந்திருக்கோம். சிஎஸ்கே ஜெயிச்சோம் அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுதுங்க.
இப்போ ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து உங்களுக்கு ஸ்டேடியமில் மேட்ச் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பே கிடைக்கல.
ரெண்டாயிரத்தி நாலில் இருக்கும்போது குழந்தையா இருந்தேங்க. அதனால வந்து வீட்டில் விட மாட்டேன்ட்டாங்க.
அதுக்கப்புறம் இத்தனை வருஷமா
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் நியூசிலாந்து மேட்ச் வந்து வேர்ல்டு கப் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போய் ஸ்டேடியத்தில் போய் பார்த்தேங்க.
எப்படி இருக்கு ஸ்டேடியத்தில் பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ், டிவியில் பார்க்குறது எப்படி இருக்கும்?
ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அதாவது இப்போ ஸ்டேடியத்தில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு வைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த வைபே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தனியாக இருக்குங்க.
இப்போ இந்த ஐபிஎல் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
சென்னை சென்னை பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுதுங்க. சென்னை இப்போ அப்படி இல்லை அப்படின்னா இது வரைக்கும் கப்பே அடிக்காத ஆர்சிபி அடிச்சா அப்படின்னா நல்லா இருக்குன்னு தோணுது. சிஎஸ்கே ஃபேன் தான் இருந்தாலும் ஆர்சி ஆர்சிபி அடிச்சது அப்படின்னா நல்லா இருக்குன்னு தோணுது.
இப்போ சென்னை டீம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க?
இப்போ இது ஃபர்ஸ்ட் இருந்த டீமோட இப்போ இருக்கிற டீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே வந்து ஃபைனல் அடிப்பாங்க.
இப்போ கேப்டன்சிலாம் ஒரு இஷ்யூ, பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. இப்போ சென்னை
இல்லை, இது வந்து பெரிய இஷ்யூ கிடையாதுங்க. தோனிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு. இனிமேல் வந்து ரிட்டையர் ஆகக்கூடிய வயசு தான். இனிமேல் ஒரு இளம் வீரர் வந்து கேப்டன்சி பண்ணிச்சு அப்படின்னா தோனியோட தலைமைக்கு கீழே பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்க.
இப்போ மும்பைலாம் வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்கு. ஹர்திக் கேப்டன் பதவி வந்து கொடுத்தது வந்து விமர்சனம் பண்ணிட்டு
அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஹார்திகோ பாண்டியாவோட தப்போ இல்லை ரோஹித் சர்மாவோட தப்போ எல்லாம் கிடையாதுங்க. மும்பையோட மேனேஜ்மெண்டோட தப்புங்க. ஏன்னா குஜராத் டைட்டன்ஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹார்திக் பாண்டியா வந்து கேப்டனா இருந்தாப்ல, மும்பைக்கு வரும்போதும் கேப்டனா தான் கேப்பாப்ல, அதனால வந்தாரு. அதெல்லாம் கரெக்டு தான். இருந்தாலும் மும்பை வந்து என்ன சொல்லியிருக்கலாம் அப்படின்னா ஒரு வருஷம் வந்து போருங்க, ரோஹித் சர்மா வந்து ஒரு வருஷம் கேப்டனா இருக்கட்டும், அடுத்த வருஷம் தான் நீங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு வேணா அது சொல்லியிருக்கலாங்க.
ஹர்திக் கேப்டனா ஒழுங்கா வழி நடத்தலையா இல்லை கட்டுறது?
இல்ல, மும்பை டீம் வந்து இப்ப சென்னை மும்பை அப்படின்னு கம்பேர் பண்ணோம் அப்படின்னா மும்பை டீம் தான் வந்து பெரிய டீமுங்க. அதை வந்து யாரா இருந்தாலும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். மும்பை தான் வந்து பெரிய டீம்.
சென்னை வந்து அஞ்சு கப் அடிச்சிருக்காங்க, ஒம்பது பதினோரு டைம் ஃபைனல் போயிருக்காங்க, அதிக டைம் செமி ஃபைனல் போயிருக்காங்க, பிளே ஆஃப் போயிருக்காங்க. ஆனால் மும்பை வந்து அஞ்சு கப்பு தான் அடிச்சிருக்காங்க, ஃபைனல்ஸ் அதிகமாக பண்ணல, செமி ஃபைனல்ஸ் அதிகமாக பண்ணல. அதை எப்படி நீங்கள் பெரிய டீம் சொல்றீங்க?
இல்ல, இது வந்து யார்கிட்ட கேட்டீங்கன்னாலும் சரி, மும்பையில் இருக்கிற பிளேயரையும் சென்னையில் இருக்கிற பிளேயரையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா மும்பையில் இருக்கிற பிளேயர் தான் வந்து ஸ்ட்ராங்கான டீமுங்க.
பிளேயர் இருந்தாலையும் அந்த பர்ஃபார்மன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல,
பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. அதுக்கு ஒரே ஒரு காரணம் தலை தோனி மட்டும்தான்.
இல்லை அதான் கரெக்டுங்க. அப்போ நீங்கள் எப்படி மும்பை வந்து பெரிய டீம் சொல்லுவீங்க?
இப்ப இதே டீம் வந்து மும்பையில் இருக்கிற ஒரு பத்து பேர்த்த வந்து தோனிக்கிட்டையும் தோனியில் இருக்கிற பத்து பேர்த்த வந்து மும்பை டீம் கொடுத்தோம் அப்படின்னா எந்த டீம் ஜெயிக்குன்னு சொல்லுவீங்க?
தோனி எந்த டீம் வச்சிருக்காங்க, அந்த டீம் ஜெயிக்கும்.
அந்த அந்த டீம் தான் ஜெயிக்குன்னு சொல்றீங்க. அதே மாதிரி மும்பையில் இருக்கிற பத்து பேர் வந்து பெரிய ஆளுங்க, ஆனா சென்னையில் இருக்கிற ஒரு ஆள் வந்து பெரிய ஆள். அதனாலதான் சென்னை ஜெயிக்கும். புரியலைங்க. Krishnamurthy, engineer, Sankagiri, Salem district.
Time வரோம் நாங்கள்.
யாரோட ஃபேன் நீங்கள்? எத்தனை வருஷமா கிரிக்கெட் பார்க்குறீங்க?
நாங்கள் டோனி தான். நாங்கள் பத்து வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம், பத்து பன்னெண்டு வருஷமாக.
எப்படி போயிட்டு இருக்கு மேட்ச்? இந்த ஐபிஎல் எப்படி போயிட்டு இருக்கு?
சூப்பராக போயிட்டுருக்கு, நினச்சதை விட சூப்பராக போயிட்டுருக்கு. அது சென்னைக்கு இன்னும் சூப்பராக போகும்னு நினைக்கிறோம்.
வேற எந்த டீம்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு
குஜராத் கூட நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணாங்க போன மேட்ச்சு.
ஆர்.சி.பி மும்பை
இப்போ இந்த மேட்ச் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா குஜராத்ல சுப்மன் கில்லும் இப்போதான் புதுசாக கேப்டனாக இருக்காரு. அதே மாதிரி ருத்ராஜ் கெய்க்வாடும் கேப்டன் கொடுக்குறாங்க. ரெண்டு இளம் கேப்டன்கள் களமிறங்குறாங்க. எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சூப்பராக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் ருத்ராஜ் கிட்ட இன்னும் அதிகம் எதிர்பார்க்குறோம். ஏன்னா டோனி
சென்னை யார் ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
புரியல ப்ரோ.
சென்னையில எந்த பிளேயர்ஸ் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காங்க இப்போ அப்படின்னு சொல்லிட்டு? ஏன்னா டெவன் கான்வே இல்லை.
சிவம் துபே இப்போதைக்கு கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு இருக்காரு.
ஜடேஜா மாஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ.
சொல்லுங்க, ஜென்ரலா சொல்லுங்க.
இல்ல அதான் ஜடேஜா மாஸ் பண்ணிட்டு இருக்காரு. சிவம் தூபே நல்லா விளையாடிட்டு இருக்காரு. கான்வே ரீப்ளேஸ்மெண்ட் ரச்சின் ரவீந்திரா அவரும் நல்லா மாஸ் மாசா பண்ணிட்டு இருக்காரு. எல்லா பிளேயர்ஸும் நல்லா பவுலிங் இப்போ ஃபிஸ் லேட்டஸ்டா தான் வந்தாரு, ஃபிஸ் சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு. ஸ்பின்னு நம்ம எப்பயுமே நல்லா பண்ணுவோம், ஸ்பின்னு நல்லா இருக்கு. ஓவராலா இந்த டைம் டீமே ரொம்ப மாசா இருக்கு ப்ரோ.
இப்போ ஜடேஜாக்கு தான் கேப்டன்சி கொடுத்துருக்கணும், ருத்ராஜ் கைக்வாடுக்கு அவசரப்பட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அப்படிலாம் கிடையாது ப்ரோ. ஜடேஜா ஆல்ரெடி அவரும் எண்ட்ல தான் இருக்காரு. இன்னும் டூ த்ரீ இயர்ஸ் தான் விளையாடுவாரு. ருத்ராஜன் பாக்குறப்ப நமக்கு தோனி மாதிரியே லாங் டேர்மா வந்துருவாரு. இந்த லெகசி அப்படியே கண்டினியூ ஆகும். நம்ம கேப்டன் சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கப்ப அந்த லெகசி இருக்காது நமக்கு. இப்போ அடுத்து ருத்ராஜன் பிளான் போட்டிருக்கப்ப ஃபியூச்சரை பேஸ் பண்ணி பிளான் போட்டிருக்காங்க. அப்ப இப்போ எப்படி தோனி இருக்காரோ அதே மாதிரி அடுத்து ருத்ராஜ் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு ருத்ராஜுக்காக இதே கூட்டம் வந்து நிற்கும். அதை நம்ம டெவலப் பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பா சிஎஸ்கே ஒரு டீம் இருக்குன்னா அதை நம்ம டெவலப் பண்ணி தான் ப்ரோ ஆகணும்.
மும்பைல வந்து.